காலபுருஷ தத்துவத்துக்கு 7வது ராசியாக வரக்கூடிய Thulam rasi அன்பர்கள் உலக இன்பங்களை காரகமாக கொண்ட முழுக்க முழுக்க மெட்டீரியல் வாழ்க்கையை தன்னோட தனித்துவமாக கொண்ட சுக்கிரனோட அம்சத்தில் பிறந்தவங்க. இந்த துலா ராசியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. சித்திரை, சுவாதி, விசாகம். ஸோ இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. அதில் ஃபர்ஸ்ட் சித்திரை நட்சத்திரத்துக்கு எந்த வயதில் யோகம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த துலா ராசியில் பிறந்த சித்திரை நட்சத்திரம். ஸோ சித்திரை இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட காரகம் பெற்ற ஆதிபத்தியம் பெற்ற ஒரு நட்சத்திரம். செவ்வாயோட குணங்கள் அண்ட் சுக்கிரனோட அம்சம், சுக்கிரனோட அந்த ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். இயல்பா என்ன பிரச்சனை அப்படின்னா இளமை முழுக்கவே கஷ்டம் தான். 30 வயசு வரைக்கும் அவங்களால பெருசா செட்டில் ஆக முடியாது. காரணம் என்னன்னா முதல்ல செவ்வாய் தசை வரும், அடுத்தது ராகு தசை, குரு தசை நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் தான் இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய சனி தசை, புதன் தசை எல்லாமே வரும். ஆனா பிற்பகுதி யோகம் இயல்பாவே உண்டு. சுவாதி நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரம். உங்களுக்கும் இளமையில கஷ்டம். ஏன்னா ராகு தசை இளமையிலே வரும் இல்லையா? ராகு லக்னத்துக்கு ஆகாத குருவோட தசை, இது ரெண்டுமே இளமையில வர்றதுனால உங்களுக்கும் இந்த 30 வயசுக்கு மேலதான் லைஃப் செட்டில் ஆகும். உங்களுக்கான வயசு அப்படிங்கிறது 42 வயசு தான் ஃபர்ஸ்ட் பாசிபிலிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம், குழந்தை ஆர் அந்த குடும்பம் அமைஞ்சு ஒரு குழந்தை நம்ம வாழ்க்கையில வந்து அந்த குடும்பம் நமக்குள்ள செட் ஆகும் போது தான் உங்களோட வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் நிதானமா இருக்கும். ஆனா அந்த ராகுவோட தன்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சொந்த ஊர்ல இருக்கக்கூடாது, சொந்த ஊர்ல இருக்க விடாது. அப்படி இருந்தீங்க அப்படின்னா சொந்த ஊர்ல பெரிய முன்னேற்றங்கள் இருக்காது. விசாக நட்சத்திரம், விசாக நட்சத்திரத்துல 3 பாதங்கள் துலா ராசியில இருக்கும். குருவோட அம்சம் பெற்ற ஒரு நட்சத்திரம். சுக்கிரனோட ஆதிக்கம். <laughs> இங்கதான் கான்ட்ரடிக்ஷன்ஸ். சுக்கிரன் ஒரு அணியோட லீடர், குரு இன்னொரு அணியோட லீடர். அதாவது பொருளணி அருளணின்னு ரெண்டா கிரகங்கள் புரியும். அதுல பொருளணியோட லீடர் வந்து சுக்கிரன், அருளணியோட லீடர் வந்து குரு. இவங்க தான் எல்லாத்துலயும் பாஸா இருப்பாங்க. விசாக நட்சத்திரம் ஒரு கூட்டத்துக்கு தலைவராக இருக்கிறது.